ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் சொர்க்கத்தை பத்தி சொல்ற சந்தர்ப்பத்துல வட துருவ காற்று அடிக்கும் வேளையில் சொல்லிக்கிறாங்க ஹதீஸ்ல. வட துருவ காற்று அடிக்கும் வேளையில் என்ற அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வட துருவம் தென் துருவ காற்று என்ற ஒரு பகுதி இருக்குதா நம்ம இப்ப அது தெரிய நிறைய பேருக்கு இப்ப. ஏண்டா விவசாயத்துக்கு நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை, இயற்கைக்கு நமக்கு சந்திரம் இல்லை, சந்திரன் எங்க இருக்கிறது தெரியும் விளங்கிட்டா? சந்திரன் எந்த இதுல ஓதி எங்க மறையுது, இந்த துபாயில எங்க சந்திரனைக்கு விளங்கிட்டா தெரியாது. நம்ம இயற்கைக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். வட துருவ காற்று, தென் துருவ காற்று, தென்மேற்கு பருவ காற்று, வடமேற்கு பருவ காற்று அப்படின்லாம் காற்றெல்லாம் ஈக்குது விளங்கிட்டா? இந்த மாதிரியான அந்த காற்று விஷயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கையோடு சம்பந்தப்பட்டு வாழ்ற மனிதன் என்றதுனால வட துருவ காற்று எங்கே, இது ஒரு சின்ன குறிப்பு, எங்கேயாவது நீங்க பிள்ளைகளை ட்ரிப்பு அங்கங்க கூட்டிட்டு போகணும், எங்கேயாவது வயல் ஏரியா கூட்டிட்டு போய் ஒரு மாசம் வச்சிருங்க. இதாம்மா கிழக்கு, இதான் மேற்கு, புக்கில் படிக்கிற கிழக்கு இதுதான் சரியா, புக்கில் படிக்கிற கிழக்கு மேற்கு இதுதான், இதுதான் சந்திரன் வாரடை, இதுதான் சூரியன் வாரடை, இதுதான் விவசாய நிலம், இப்படி தான் தண்ணி வருது, இங்கிருந்து தான் சாப்பிட்ற, முன்னால் கடையிலையும் சாப்பிட்றது இல்லை, இங்கிருந்து தான் சோறு அரிசி காய்கறி எல்லாம் வருதுன்னு இயற்கை சார்பு வாழ்க்கைக்கு தான் தற்சார்பு வாழ்க்கை. அதை பற்றி என்னன்னு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க ஒரு மாதத்துக்கு பூரா விஷயம் தெரியுமா உனக்கு? இல்லைன்னா முன்கடையில தான் சாப்பாடு வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். இந்த சிந்தனை போக்கா வந்துட்டு இல்லாமாக்குங்க. இயற்கை வாழ்க்கையோட அவனுக்கு என்ன ஒரு உயிரோட்டத்தை கொஞ்சம் கொடுங்க. அப்படி சொன்னது இந்த சில ஹதீஸ் எல்லாம் ஒரு காலத்துல விளங்க ஆரம்பிக்கும். வட துருவ காற்று சொர்க்கத்துல இருக்கின்ற ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்ற, வெள்ளிக்கிழமை என்ற வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மார்க்கெட் என்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வீடுகள் என்ற வார்த்தையை சொல்றாங்க, குடும்பத்தோட இருக்கிற சொல்ற. இதெல்லாம் என்ன சொல்லுது? அன்றாட வாழ்க்கை முறையை இருக்கிறது மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துல எதுக்கு வெள்ளிக்கிழமைன்னு யோசிக்கிறோம், சொர்க்கத்துல எதுக்கு வெள்ளிக்கிழமைன்னு யோசிக்கலாம். அப்படின்னா நம்ம கற்பனை பண்ணாத மாதிரி உலகம் இருக்குன்னு சொன்ன ஒரு செட்டப்ல இது வருது. வட துருவ காற்று அங்க எதுக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், யோசிக்கலாம். சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லைன்னு வைங்களேன், அப்ப இருட்டா இருக்கணுமே, அதுவும் இல்லை சொர்க்கத்துல. அப்ப அது எதை குறிக்குது? கடும் குளிரும் அல்ல, கடும் சூடும் இல்ல, இதமான ஒரு கிளைமேட்டும் இருக்குது. அப்ப சொர்க்கத்தை ரசூலா மண்ணை பத்தி சொல்றாங்க, என்ன கஸ்தூரி என்றாங்க. சொர்க்கத்துடைய மண் வந்து கஸ்தூரி என்றாங்க. இது இந்த அடிப்படை நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்கன்னா ரசூலா வட துருவ காற்று என்று சொல்ற வார்த்தையிலிருந்து, வீடுகள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்து, வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்து, மார்க்கெட் சந்தை என்னது, அதான் எல்லாம் கிடைச்சிட்ட திருப்பி என்ன சந்தை. அப்ப சந்தைண்டா நம்ம கற்பனை பண்ண முடியாத ஒரு இன்பமான ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், சந்தை இதுல வச்சு அதை நம்ம கற்பனையே பண்ண முடியாத அமைப்புல என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். இது ஹதீஸ்களை பல ஹதீஸ்ல பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை நாள்ல என்ன செய்வாங்க, அதாவது முஃமின்கள் மார்க்கெட்டுக்கு போவாங்க. அப்படின்னா இப்ப மார்க்கெட்டுக்கு போகக்கூடாது, ஜும்மா டைம்ல என்ன செய்யக்கூடாது, மூடிடணும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருந்தா தான் சொர்க்கத்துல என்ன செய்யலாம், அதுக்கு போகலாம், மார்க்கெட்டுக்கு போவாங்க. மார்க்கெட்டுக்கு போய் அந்த இடத்துல இருந்து என்ன செய்வாங்க, போன பிறகு ஒரு பெரும் காற்று அடிக்கும் என்று சொல்ற நேரத்தில் வடதுருவ காற்று அடிக்கும் என்றாங்க ரசூலுல்லாஹ்.
வட துருவ காற்று அடிக்கும். அந்த காற்று அடிச்சோடனே அந்த தூசியெல்லாம் வந்து மேல என்ன செஞ்சிடும், அதாவது அப்படியே படர்ந்துடும். அப்ப தூசி படர்தலும் சொர்க்கத்துல உண்டு. தூசி படர்ந்தா நம்ம இந்த உலகத்துல கஷ்டப்படுவோமே. அப்போ அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்க என்ன கேட்பாங்க, என்ன நீங்க நல்ல போனதை விட வாசனையோடும் என்ன அழகாகவும் வந்திருக்கிறீங்க என்று சொல்லி. அப்ப அவங்க திருப்பி சொல்லுவாங்க, நீங்களும் அப்படித்தான் மாறி இருக்கிறீர்கள் என்று சொல்லி திருப்பி உங்க மனைவிமார்களை பார்த்து சொல்வார்கள், குடும்பத்தினரை பார்த்து சொல்வார்கள் என்று வருது. அப்படின்னா இந்த உலகத்துல எதெல்லாம் பலகீனமாக இருக்குதோ அது சொர்க்கத்துல அதே பலகீனம் என்றது பலமாக என்ன செய்யுது, மாறுது, ஒரு பிளஸ்ஸாக மாறுது, ஒரு வாழ்க்கை முறையாக மாறுது. அப்போ தூசி காற்று அங்கேயும் அடிக்குது, சரியா? சந்தைக்கு போற நிகழ்வு அங்கேயும் இருக்குது. வடதுருவம் என்ற வடதுருவ காற்றுன்னு அந்த பகுதி அங்கேயும் நடக்குதுன்னா இது ஒரு வாழ்க்கை முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லுகிறார்கள். இல்லைன்னா என்னத்துக்காக மார்க்கெட்டுக்கு போகணும்? அப்போ யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு நம்ம ஒரு தேவைக்கே மார்க்கெட்டுக்கு போக மாட்டேன் தான் வாங்கி தர சொன்னான். அப்ப அந்த இடத்துல நம்ம போறோம்டா ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியாக போயிட்டு வாரோம்டா, இதில் ஒரு வேறொரு உலகத்தை பற்றி ரசூல் என்ன செய்றாங்க, பேசுகிறாங்க. அங்க ஒரு தனியான ஒரு லைஃப் ஸ்டைலை பத்தியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பேசுகிறாங்கன்னு இந்த வார்த்தை முறையில் என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். இது சொர்க்கத்தை பற்றிய ஒரு மூணாவது நடைமுறை. அது மாத்திரமல்ல, நம்ம குடும்பத்தவர்களோடும் என்ன, அதாவது பிள்ளைகளோடு சந்ததியினரோடு ஒன்றாக இருக்கிற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், வழங்குவான். அப்ப இந்த உலகத்துல எதெல்லாம் எங்களுக்கு ஒன்றாக இருக்கிற நேரத்துல கஷ்டமாக இருந்துச்சோ அல்லது போராட்டமாக இருந்துச்சோ, கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னா ஒன்றாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பிரிஞ்சிட்டோம், அவங்க இன்னொரு இடத்துல நாங்க இன்னொரு இடத்துல, இந்த மாதிரியான இது. இரண்டாவது, பிரிய வேண்டிய சூழ்நிலையில பொறுத்திருந்தோம், இரத்த உறவுக்காக, சொந்தத்துக்காக, பந்தத்துக்காக பிரிய வேண்டிய சூழ்நிலையில பொறுத்திருந்தது உண்டு. ரெண்டாவது, சேர முடியாத ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டது உண்டு. இந்த ரெண்டு அங்க இல்லை. அவங்க என்னது, அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் அவங்களுடைய குடும்பத்தினரும் அதில் சந்தோஷப்படுத்தப்படுவார்கள், மகிழ்ச்சிப்படுத்தப்படுவார்கள். அப்படி என்ற பகுதி என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். எனவே சொர்க்கம் என்றது மூன்றாவது ஒரு வாழ்க்கை முறை.